நான் மொழிபெயர்ப்பாளரை நான் உருவாக்க போகிறேன், நான் ஒரு விஞ்ஞானியை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன், நல்ல மருத்துவரை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன், நல்ல பொறியாளரை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே சேர்ந்து. மைக்கை பிடிச்சிட்டு இருக்க, கேமரா வச்சுக்க நம்ம எல்லாருமே இருமொழி கொள்கை படித்து தானே இருக்கோம். நம்ம இன்றைக்கி எல்லாருமே அந்த நம்ம பிள்ளைங்களையும் அப்படி தானே படிக்கணும்னு ஆசைப்பட்றோம். எதுக்கு பிள்ளைங்களுக்கான அந்த கஷ்டத்தை கொடுக்குறேன்? எங்கள் பிள்ளை ஆசைப்பட்டால் எவ்வளோ மொழி வேணால் கற்றுக்கிட்டோம். ஆனால் அது வந்து ஆப்ஷனாக இருக்கணுமே தவிர கம்பல்ஷனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எங்களோட கருத்தாக. அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாங்கள் எந்த மொழிக்கும் நாங்கள் வந்து எதிரிகள் கிடையாது, யார் வேணால் எவ்வளோ வேணால் கற்றுக்கலாம் நாங்கள். ஆனால் அதை மையப்படுத்தி அதை கற்றுக்கிட்டா தான் நான் பணம் தருவேன் அப்படின்னு சொல்கிறது கிட்டத்தட்ட அது பிளாக்மெயில் மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார்.
சார், இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி
சார், இந்த தருமபுரி மேட்டருக்கு கிருஷ்ணகிரி இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை?
அதான் நேற்றே ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் நாங்கள். நேற்று அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்கோம் அந்த ஹெச்எம் இமிடியேட்டாகவே. அவங்க சொன்னாங்க, சார் பக்கத்து ஸ்கூல்லேருந்து திடீர்னு வந்துட்டாங்க சார், அது எங்களுக்கு தெரியாது, அங்கே துண்டை போட்டு அனுப்பிச்சிட்டாங்க சார், எதாக இருந்தாலும் சரி நம்மளோட ப்ரெமிசஸ் நடக்கிறதுக்கு நீங்கள் தான் அது பொறுப்பாக இருக்க வேண்டும் என்ற விதத்தில் நேற்று அவங்களுக்கான அந்த இதையும் கொடுத்துட்டோம் நாங்கள்.
தமிழ்நாடு முழுக்க பள்ளி கல்வித்துறையில கூடுதல் கட்டடங்கள் ஏதாவது கட்டப்படுமா பள்ளிகளில்?
தொடர்ந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட பெற்றோர்களை கொண்டாடும் விருதாச்சலத்தில் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல மாவட்டத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற பள்ளிக்கூடங்களை வந்து வகுப்பறைகளை வந்து திறந்து வைத்திருக்கிறார்கள். வகுப்பறைகள் மட்டுமல்ல, ஆய்வகமும் சரி, காம்பவுண்ட் சுவரும் சரி, இப்போ தொடர்ந்து பேராசிரியர் பள்ளி அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் மூலமாக 7500 கோடி ரூபாய் நீங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இது வரைக்கும் 3497 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து பல்லாயிரக்கணக்கான வகுப்பறைகளையும் ஆய்வுகளும் நம்ம திறந்திருக்கோம். இது தொடர்ந்து வரும். எங்களோட இலக்கு வந்து 2027க்குள்ளார அட்லீஸ்ட் 18,000 வகுப்பறைகளாச்சும் புதுசாக கட்டிருங்கிறது அந்த இலக்கை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
மாணவர்களுக்கு பிஸ்கட்டு சாக்லேட்டு.
கல்வி, நான் என்ன சொல்லேன், கல்வி அந்த பிஸ்கட்டை காமிச்சு ஏமாத்துறது, அந்த ட்ரெயினில் பிஸ்கட்டை கொடுத்து ஏமாற்றுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வேலைலாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் நேற்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார். இவங்களோட வேலையே இதுதான், இந்த மிஸ்டு காலில் வந்து மெம்பரை சேர்க்கறதுக்கான அடுத்த தொடர்ச்சியாகத்தான் அதை பார்க்குறேன் அப்படின்னு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் இந்த மாதிரி மும்மொழி கொள்கை நான் கொண்டு வரணும், மாணவர்கள்ட்ட கொண்டு போனால் முதல்ல அவங்க பேரண்ட்ஸை போய் கன்வின்ஸ் பண்ணுங்கள். அப்போ வீடு வீடாக போய் தான் நீங்கள் ஓட்டு அந்த கையெழுத்து வாங்கணுமே தவிர அதை விட்டுட்டு இந்த வெளில ஸ்கூல்ன்ட்டு ஸ்கூல் உள்ளுக்கு மகிழ்ச்சியோடு வரக்கூடிய பிள்ளைங்களை வந்து பயமுத்துறது, கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நேற்று கூட நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்கள் அந்த மாதிரிலாம் எங்கேயாச்சும் இழுத்துட்டு வந்திருக்கோம். ஆனால் பாருங்கள், நேற்று கூட நடந்திருக்கு. நேற்று கூட திருச்செங்கோயில் ராசிபுரத்தை பக்கத்து சார்ந்திருக்க ஒரு பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளைங்க பயந்துட்டு பயந்துட்டு போய் கையெழுத்து போட்டு வந்திருக்காங்க கூட நேற்று வந்து வீடியோ பதிவு அங்கே போட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கண்டனத்துக்குரியது. வரக்கூடிய பிள்ளைங்களை வந்து பயமுத்தாமல் முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கான அந்த வேலையை செய்யுங்க. நான் ஒன்றே ஒன்று நான் கேட்குறேன், நான் எங்களை ஒட்டுமொத்தமாக தமிழ் பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே நீட்டு வேணாம் தானே சொல்கிறேன். நாங்கள் அதை கேட்டுட்டு உடனடியாக நீங்கள் நீட்டை எடுத்துட்டீங்களா என்ன? நீட்டை திணிச்சிட்டு தானே இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க தான் இன்றைக்கி உங்களை தேடிட்டு கையெழுத்து வாங்க வராங்க. அதனால் மக்களே நீங்கள் அதை ஏமாந்து விடாதீங்கன்னு தான் என்னோட கருத்து.